இப்போ நம்ம திருப்பரங்குன்றத்தை தீபத்தூண்ல வந்து நூறு ஆண்டுகள் பழமையான இதுல வந்து தீப ம், தீபம் ஏற்றலாம்ங்கிற ஒரு உத்தரவு வந்திருக்குங்க சார்.
ஆமா.
இந்த உத்தரவு வந்துட்டு அரசியல் ரீதியா பார்த்தப்பட்டாலும் பக்தர்களுக்கு இதன் மூலமா கிடைக்கிற நன்மை என்ன சார்?
தீபம்ங்கிறது இந்துக்களுடைய வாழ்க்கையில பிரிக்க முடியாத ஒண்ணு. ஒரு வீடு கட்டி அந்த வீட்டினுடைய கூடத்திலே தீபம் ஏற்றக்கூடிய மரபு அப்படிங்கிறது இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு வீட்டிலையும் இவர் அவர் என்ற பேதங்கள் இல்லாமல் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுவும் இந்த கார்த்திகை மாசம் ஏற்படுத்த ஏற்படக்கூடிய இந்த கார்த்திகை தீபம்ங்கிறது இந்துக்களுடைய மரபு, கலாச்சாரம், பண்பாடு. அது மட்டும் இல்லாம நமக்கு தெய்வாதீனமான பல்வேறு குறிப்புகளை சங்க இலக்கியம் தொட்டு பெரியவர்கள் நமக்கு அருளி தந்திருக்காங்க.
ம். ம்.
பெருமான் மயிலாப்பூர் தேவாரத்துல கார்த்திகை விளக்கீடு காணாது போதியோ பூம்பா என்று குறிப்பிடுறது.
ம். ம்.
அதாவது கார்த்திகை மாச தீபத்தை பார்க்காம போயிட்டியேன்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து கேட்கறது.
ம். ம்.
இன்னொரு இடத்துல நலமிகு கார்த்திகை விளக்கு அப்படின்னு கார் நாற்பது சொல்லுது.
ம். ம். ம்.
விளக்கி இட்டன்ன கடிம கடிகமள் குவளை பைந்தனர் அப்படின்னு சொல்லி சீவகசிந்தாமணியில ஒரு குறிப்பு உண்டு.
ம். ம்.
இன்னும் ஒரு படி மேல போய் முத்தாய்ப்பா நக்கீர தேவநாயனார் என்ன சொல்றாருன்னா, அடியும் முடியும் அரியும் அயனும்
ம். ம். ம்.
நொடியுங்கால் இன்னதன் அறியா ஈங்கோய ஓங்காரம் அன்னதென்ன நின்றான் மலை. அதாவது மலை மேல அந்த தீபம் ஏற்ற ஏற்றப்படக்கூடிய தாத்பரியம் என்னன்னா, சாட்சாத் அந்த பரமசிவனே அந்த பரம மலை மேல நிக்கிறதாக கருதுவார்கள் இந்துக்கள்.
ம். ம். ம்.
சுவாமி வந்து ஒரு ஜோதி வடிவானவர்.
ம்.
தாயுமானவர் சொல்றாரு அருட்பெரும் ஜோதின்னு சொல்றாரு இல்லையா? அவர் எதை எடுத்து சொல்றாருனாக்க முன்னவர்கள் சொன்னதை எடுத்துதான் சொல்றாரு.
ம். ம்.
கார்த்திகை மாசம் எரியக்கூடிய அந்த தீபம், அதுவும் மலை மேல எரியக்கூடிய தீபம் என்பது இந்துக்களுக்கு சாட்சாத் பரமேஸ்வரன்.
ம்.
அப்படி எரியக்கூடிய தீபம் என்பது அவர்கள் கண்ணார கண்டு வழிபட்டு அழுது தொழுது தன்னுடைய வழிபாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இந்த கார்த்திகை மாச தீபம்.
ம்.
நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் மலையில தீபம் ஏற்றுறது வழக்கு என்னெல்லாமோ சொல்றாங்க சார்.
ம். ம்.
ரொம்ப தெளிவா நக்கீர தேவநாயனார் பதினோராம் திருமுறையில சொல்றாரு சார், மலை மேல இட்ட தீபம்னே சொல்றாரு.
ம்.
அவர்ல ரெண்டாவது கருத்தெல்லாம் சொல்லல.
மலை மேல் இட்ட தீபம். ம்.
மலை மேல இட்ட தீபம், மலை மேல இட்ட தீபம்னா தேவாரத்துல இன்னொரு இடத்துல ஒரு குறிப்பு உண்டு சார்.
ம். ம். ம்.
விளக்கு எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு விசேஷம், எந்த அளவுக்கு நம்முடைய சமயத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு விசேஷம் பாருங்க.
ம். ம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. வீட்டுல இருக்கக்கூடிய விளக்கு இருளை கெடுக்க வல்லது.
ம்.
பல்லக விளக்கது பலரும் காண்பது. இந்த பல்லக விளக்குங்கிறது என்னன்னா சார், ஒரு உயரமான இடத்துல ஒரு தீபம் ஏற்றப்படும் பொழுது பல்வேறு நபர்கள் அதை பார்த்து தரிசிப்பாங்க.
ம். ம்.
நல்லக விளக்கது நமச்சிவாயமே அந்த தேவாரம் முடியும்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான வழிபாட்டு முறை தான் வழிபாட்டு முறை. இது எதுவோ நடந்து விட்டது போல அல்லது ஏதோ புதுசா பண்றாங்க இல்ல சார்.
ம்.
நீங்க எல்லா சிவாலயங்களை நீங்க எங்க போனாலும் சரி, கார்த்திகை மாசம் கோபுரத்துல, ஏன்னா இருக்கிறதுல உயரமான இடம் அதுதான், அது மலை மேல அந்த கோவில் இருக்காது.
ம். ஓ! Okay, okay, okay.
ஆனா மலை மேல தீபம் ஏத்துறது அப்படிங்கிற நம்முடைய மரபு. நூறு ஆண்டுகளா அந்த இடத்துல தீபம் எரியலைங்கிறது அது ஒரு வகையான நம்ம சனாதன தர்மத்தினுடைய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு இடைவெளி நான் கருதுவேன்.
இப்போ நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இது வந்திருக்கு சார்.
எதிராக நடந்தது
இது இப்போ தீப ஏற்றம்னு ஒரு உத்தரவு வந்திருக்கு. இப்படி தீப ஏற்றம் என்ன நன்மை கிடைக்கும்? அது பக்தர்கள் வீட்டில் இதை எவ்வாறு கொண்டாட முடியும் சார்?
ரொம்ப அழகா கேட்டீங்க. thiruparankundram மலை மேல தீபம் என்று எரிகிறதோ, முருகப்பெருமானுக்கு அவர் இயல்பிலேயே அக்னி ஜென்மன்னே பேர். அவருக்கு அக்னியிலிருந்து வந்தவர் தான் அவர் முருகப்பெருமான்.
ம். ம்.
thiruparankundram மலை மேல ஏற்படக்கூடிய தீபமானது இந்துக்களுக்கு எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அந்த மலையில தீபம் ஏற்றக்கூடிய அதே நேரத்துல இந்துக்கள் தங்களுடைய வீட்டுல அந்த தீபத்தை ஏற்றணும்.
ம்.
சுப்பிரமணியர் வேறு, அக்னி வேறு கிடையாது.
ம்.
அதுவும் thiruparankundram மலை அப்படிங்கிறது திருப்பரங்குன்றத்தை பத்தி சங்க இலக்கியங்கள்ல இல்லாத குறிப்புகளே கிடையாது. அர்ச்சகர்களுக்கெல்லாம் நன்னாவே தெரியும்.
ம்.
இந்த thiruparankundram மலையில தீபம் ஏற்றுவதுங்கிறது நாட்டுக்கே சுபிட்சமானது. ஒரு காலச்சக்கரத்துல ஒரு தர்மம் கீழே போகும், திரும்ப அந்த தர்மம் மீண்டெழுந்து மேல வரும்.
ம்.
இந்த தர்மத்தினுடைய சக்கரம் கீழே போகும் பொழுது நூறு வருஷம் அதுல இடைவெளி விட்டு போயிடுது.
ம். ம்.
இப்போ அந்த தீபம் ஏற்றும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் தங்களுடைய வீட்டுல தீப வழிபாட்டு செய்யணும். என்று thiruparankundram மலை மேல அந்த தீபத்தூண்ல தீபம் எரிகிறதோ, தன்னை சனாதனியாக அடையாளம் கொண்ட, தன்னை இந்துவாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய வீட்டுல தீபத்தை ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை வாசிக்கணும்.
ம். ம். ம்.
இவர்களெல்லாம் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்ற அந்த முருகப்பெருமான் எப்போதெல்லாம் தர்மம் வந்து கீழே போறதோ சுப்பிரமணியர் தான் வருவாரா அதை காக்கிறதுக்கு.
ம். ம்.
நான் என்று மார்தட்டும் பெருமாளேன்னு சுவாமி முன்னாடி வருவார். அப்படி வந்திருக்காரு இப்ப thiruparankundram முருகப்பெருமான்.
ம்.
அங்க தீபம் ஏற்றக்கூடிய அந்த நாளிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் தன்னுடைய வீட்டுல தீபத்தை ஏற்றி கந்தசஷ்டி கவச பாராயணத்தை செய்யணும்.
ம். ம்.
அது மிகப்பெரிய நலன்களை அவர்களுக்கு தரும் ஐயா.
ம். மிக்க நன்றி சார். இந்த நேரத்துல உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.